காரணம் சொல்லக்கூடியது கனடிய தமிழ் congress சிங்கள அரசோடு செய்து கொண்ட இந்த இமாலய ஒப்பந்தம். அது என்ன சொல்கிறது, ஏன் எதற்காக அதை எதிர்க்கிறார்கள்?
தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள், செய்யப்படுகின்றார்கள். அந்த எண்ணம் இருந்தது என்ற வகையிலே ரெண்டு மாநில அரசும் கனடிய மத்திய அரசும் இதில் ஈடுபட்டு அவர்கள் ஒரு பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டார்கள். ஒரு நாளை
இந்த இமாலய பிரகடனம் என்பது கனடாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குது. என்ன காரணம், அடிப்படை காரணம் அந்த இமாலய பிரகடனம் என்ன சொல்கிறது, ஏன் மக்கள் எதிர்க்க வேண்டும் அதை? இப்போ ஒரு விஷயம் இருக்குங்க ஐயா, உங்களுக்கு தெரியாது இல்லை. இப்போ வட்டுக்கோட்டை தீர்மானம் மக்களுடைய ஏகோபித்த ஒரு இதுவாக பார்க்கப்பட்டது. பின்னாளில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாம் போராட விடுதலை புலிகளுடைய அந்த இயக்கம் தலைமை எடுத்ததை மக்கள் எல்லோரும் ஏற்கக்கூடியதாக இருந்தார்கள். அப்படியான ஒரு ஒன்றுபட்ட குரலாக இது இல்லை. இந்த மக்கள், குறிப்பாக கனடாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரதிநிதிகள் பல்வேறு குழுக்கள் பல்வேறு பிரிவுகளாக இருந்தாலும் கூட ஒரு கூட்ட ஆலோசனையின் பேரில் இந்த கனடிய தமிழ் congress இப்படியான ஒரு முடிவை எடுக்கவில்லை, ஆலோசிக்கவில்லை. தான் தோன்றித்தனமாக அவர்களாகவே அந்த சிங்கள அரசுடன் போட்டுக்கொண்ட அந்த ஒப்பந்தம் இது வந்து மக்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்கிற அந்த குரல் சரியானதுங்களா ஐயா?
ஆகவே அதைத்தான் அரசியல் எண்ணக்கருவாக அந்நேரம் முன்வைத்தார்கள். அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அது ஜனநாயக ரீதியிலே ஏகோபித்த மக்களுடைய பெரும்பான்மையான வாக்குகளோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது பலரும் மகிழ்ச்சியோடு தான் பங்கெடுப்பார்கள். இது ஒரு சமூக நிகழ்ச்சி, மகிழ்வான நிகழ்ச்சி, கோடை காலத்தில் இடம்பெறுகின்ற ஒரு பெரு நிகழ்ச்சி. ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய இனத்தினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, எதிர்பார்ப்பு, அரசியல் அபிலாஷைகள் போன்றவற்றை முற்றுமுழுதாக புறம் தள்ளிவிட்டு நாம் இத்தகைய கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது என்பது கொஞ்சம் மனதிற்கு அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கின்றது. எங்களுடைய துயரங்களின் அடிப்படை அரசியல் ரீதியாக நாங்கள் நிராகரிக்கப்பட்டதுதான். அந்த நிராகரிப்பு தான் அழிகொலையிலும் எங்களை கொண்டு போய் சேர்த்து விட்டது. தமிழர்கள் என்ற ஒரு காரணத்திற்காக நாங்கள் தேடி தேடி கொல்லப்பட்டோம். ஆகையினாலே அந்த உணர்வுகளை
Raavanaa பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல விரும்பிகளுக்கு வணக்கம். முக்கியமான ஒரு ஆளுமையை இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கின்றோம். கனடா நாட்டின் டொரண்டோ பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கக்கூடிய சந்திரகாந்தன் ஐயா அவர்கள் நம்ம சந்திக்கிறோம். பல்வேறு அரசியல் கட்டுரைகளை வந்து எழுதியிருந்தவர். முக்கியமாக அந்த நேரத்தில் சந்திக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. கனடா நாட்டில் கனடிய தமிழ் congress அதனுடைய முன்னெடுப்பில் வந்துட்டு தெரு விழா நாடகம் ஆண்டுக்கு ஒரு முறை மிக சிறப்பாக நடக்கக்கூடிய அந்த விழாவை கனடிய மக்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். காரணம், கனடிய தமிழ் congress மக்கள் விரோதமாக ஈழ மக்கள் முன்வைக்கக்கூடிய அந்த தனி ஈழ கோரிக்கைக்கு விரோதமாக சிங்கள அரசோடு ஒரு இமாலய ஒப்பந்தம் என்பதை போட்டுக்கொண்ட அந்த பின்னணியில எதிர்க்க தொடங்கியிருப்பதாக ஒரு சலசலப்பு, ஒரு எதிர்ப்பு குரல் வலுவாக இருப்பதாக தெரிகிற இந்த நேரத்தில் மதிப்புக்குரிய பேராசிரியர் சந்திரகாசன் அவரை நம்ம சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம் திரு ekalaivan அவர்களே.
வணக்கம் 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 ஐயா. உங்களை சந்திக்கிறதுல பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய உங்களுடைய தகவல்களை நாங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நிறைய வாசிப்பும் கூட. குறிப்பா இன்னைக்கு இந்த கனடிய நாட்டில் இப்படியான ஒரு தெருவிழா, வீதி விழான்னு சொல்லுவாங்க, அதை தெருவிழா அங்கே நடத்துறத மக்கள் எதிர்க்கிற அறிவிப்புகளை பல்வேறு இதுல நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அங்க இருக்கிற உங்ககிட்ட இது கேட்டால் அதை பத்தி விளக்கமா இருக்கும். என்ன நடக்கிறது, ஏன் மக்கள் அதை எதிர்க்கிறாங்க, கனடிய தமிழ் congress என்ன செய்தது இதுல?
ஆண்டுதோறும் கனடிய அரசினுடைய ஆதரவுடன் இடம்பெறுகின்ற ஒரு நிகழ்வு இது. இதனை முன்னெடுப்பதில் பெருமளவான பங்களிப்பு கனடிய தமிழர் பேரவை தான் செய்து வந்தது. ஆங்கிலத்திலே கனடியன் தமிழ் congress என்று கூறுவார்கள். அதனுடைய முதலாவது தலைவர் என்ற வகையிலே நாம் அந்நேரத்திலே 14 வருடங்களுக்கு முன்னதாக கனடிய தமிழ் புலம்பெயர் மக்கள் அனைவருடைய பிரதிநிதித்துவத்தையும் நாம் ஒரு வகையிலே கொண்டிருக்கக்கூடிய அந்த பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தன்மையில், அதனுடைய உள்ளார்ந்த தன்மையில் குறைபாடுகள் ஏற்படத் தொடங்கின. அந்த குறைபாடுகளின் வழியாக ஒரு சிலர் அதை கையகப்படுத்தி தம்முடையதாக்கி மக்களுடைய பேரிலே அவர்கள் தீர்மானம் எடுக்கின்ற ஒரு நிலையை மக்கள் அவதானித்த போது தமிழ் மக்களுக்கு அது பெருமளவிலே ஆத்திரமூட்டுகின்றதாகவும் ஒரு வகையில் அது வேண்டத்தகாத செயலாகவும் பார்க்கப்பட்டது. அதனுடைய ஒரு பாரிய விளைவுதான் இன்று அவர்கள் ஒட்டுமொத்தமாக இதை நிராகரிப்பதோ அல்லது போனால் இவர்களுக்கு அவர்களுடைய அடிப்படையான செய்தி கனடிய தமிழ் மக்களுடைய குரலை நீங்கள் பிரதிபலிப்பதாக கூறினாலும் அத்தகைய விதமான பொறுப்புடன் நீங்கள் அதை செய்யவில்லை, ஆகையினால் அது ஏற்கப்பட முடியாது என்ற வகையிலே தான் அந்த எதிர்ப்பு இருக்கின்றது.
இல்ல, அந்த எதிர்ப்புக்கு காரணம் சொல்லக்கூடியது கனடிய தமிழ் congress சிங்கள அரசோடு செய்து கொண்ட இந்த இமாலய ஒப்பந்தம். அது என்ன சொல்கிறது, ஏன் எதற்காக அதை எதிர்க்கிறார்கள் ஐயா? நீங்க கொஞ்சம் தெளிவா சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
இந்த இமாலய பிரகடனம் என்பது கடந்த 6 மாதங்களுக்கு முன்னதாக பெருமளவிலே ஐரோப்பாவிலே முன்கொள்ளப்பட்ட ஒன்று. ஐரோப்பிய தமிழ் பிரதிநிதித்துவ இயக்கங்கள் சிலவற்றோடு சேர்ந்து கனடிய தமிழர் பேரவையும் இணைந்து அந்த பிரகடனத்தை முன்னெடுத்தது. ஆனால் அந்த பிரகடனத்தை கொண்டு வருவதற்கு முன்போ அல்லது அது பற்றிய ஒரு சிந்தனை இடம்பெறுகின்றது என்றோ மக்கள் எவருக்குமே தெரியாது. இது மிகவும் ஆச்சரியமான ஒன்றாக திடீரென்று முகூர்த்ததாகத்தான் பார்க்கப்பட்டது. அது தமிழர் மத்தியிலே பாரிய உணர்வலைகளை ஏற்படுத்தியது. ஏனென்றால் கடந்த 20-25 வருடங்களாக தமிழர்கள், குறிப்பாக புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் மத்தியிலே அரசியல் பேருணர்வு மிகவும் ஆழமானதாகவும் நேரடியானதாகவும் உண்மையானதாகவும் வெளிப்படையானதாகவும் இருக்க வேண்டும் என்ற ஒரு பேராவல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே அத்தகைய ஈடுபாடு கொண்டவர்கள் மத்தியிலே இப்படியான ஒரு நீண்டகால விளைவை ஏற்படுத்தக்கூடிய மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை கொண்டிருக்கின்றோம் என்று வெளியுடையிலே அல்லது பெருவெளியிலே சொல்லக்கூடிய விதமாக இடம்பெற்ற அந்த செயல் இரகசியமாக இடம்பெற்றது என்பது பல சந்தேகங்களை மக்கள் மத்தியிலே தோற்றுவித்தது. அதனாலே தான் பலரும் அதை உடனடியாக அதனுடைய உட்கிடக்கைகளை கூட துரிதமாக வாசித்து விளங்கிக் கொள்வதற்கு முன்னதாகவே அது யாரோடு யாரோடு சேர்ந்து கொண்டு வரப்பட்டது, எவருடைய நிகழ்ச்சி நிரலை நாம் தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டது, இதில் ஈடுபட்ட நாடுகள் யாவை என்பதை மக்கள் பின்புதான் அறிய தொடங்கினார்கள். அப்படி அறிய தொடங்கிய போது ஒரு நம்பிக்கையினம் இயல்பாகவே ஏற்பட்டது. அந்த நம்பிக்கையினத்தின் நீண்ட கால விளைவுகளில் ஒன்றுதான் இன்று அவர்கள் இதை கனடிய தமிழர் பேரவையை முற்றாக புறக்கணிக்க வேண்டும் என்பதும், கனடிய தமிழர் அவர்களுடைய விருதுவாக்கிலே சொல்வார்கள் ஒருமித்த தமிழரின் குரல் என்று சொல்லி. அப்ப ஒருமித்த தமிழரின் குரல் பொறுப்புள்ள குரலாக, எதிர்காலத்தை பற்றிய தரிசன வீச்சு கொண்ட குரலாக விளங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில் இருப்பது இயல்பானது. அந்த எதிர்பார்ப்பு காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் உள்ளுணர்வாக கொள்ளுகின்றார்கள். அதனாலே தான் குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் இது பற்றி ஒரு பெரிய விவாதம் உண்டு, அதே நேரத்தில் எதிர்ப்பும் உண்டு. இதில் இரண்டாவதாக ஒரு முக்கிய விடயம், கனடிய அரசு தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள், செய்யப்படுகின்றார்கள், அந்த எண்ணம் இருந்தது என்ற வகையிலே ரெண்டு மாநில அரசும் கனடிய மத்திய அரசும் இதில் ஈடுபட்டு அவர்கள் ஒரு பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டார்கள். ஒரு நாளை தமிழர்களுடைய இன அழிவு நாள் என்று சொல்லி அவர்கள் அந்த நாளிலே நாம் இதை பற்றி சிந்திக்க வேண்டும், கருத்தரங்கள் ஒழுங்கு செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். அதே மாதிரியாக மாநில அரசு, ஒன்டேரியோ மாநில அரசு, கனடாவிலே ஆகப்பெரிய மாநிலம், மிக வசதியான மாநிலம் என்பதை அறிவீர்கள். அந்த மாநில அரசு ஒரு வாரத்தை இனப்படுகொலை, தமிழின படுகொலை பற்றிய கல்வியூட்டலுக்காக அதை எங்களுக்காக இது கொடுத்தது. அப்ப அதையும் அந்த இனப்படுகொலையும் இவர்கள் பொதுவாக மக்களுடைய எண்ணம், நம்பிக்கை என்னவென்றால், இந்த இனப்படுகொலையை கனடிய பேரரசு ஏற்காமல் இருப்பதற்கான காரணம் அது இலங்கை அரசுடன் சேர்ந்து இயங்க வேண்டும் என்ற பின்னணியிலே தான் என்ற ஒரு எண்ணமும் பரவலாக இன்று மக்கள் மத்தியிலே இருக்கின்றது.
இந்த இமாலய பிரகடனம் என்பது கனடாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக புலம்பெயர்ந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குது. என்ன காரணம், அடிப்படை காரணம்? அந்த இமாலய பிரகடனம் என்ன சொல்கிறது? ஏன் மக்கள் எதிர்க்க வேண்டும் அதை?
இமாலய பிரகடனத்தினுடைய அடித்தளம் இலங்கை அரசோடு முன்கூட்டிய நிபந்தனைகள் எதுவும் இல்லாமல் வெறுமனே புலம்பெயர் தமிழர்களுடைய பொருளாதார நிதியத்தோடும் உதவியோடும் சில மேம்பாட்டு செயல்களை தமிழீழத்திலே முன்னெடுப்பது என்பதாகும். ஆனால் அது நாங்களாகவே எடுக்கக்கூடிய ஒன்று. அதற்காக அரசிடம் பணம் கொடுத்து நாங்கள் செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. இது தவிர ஏற்கனவே வெளிநாடுகளிலிருந்து இத்தகைய மேம்பாட்டிற்காக பெறப்படுகின்ற பணமும் முழுமையாக தமிழர்களுக்காக அல்லது தமிழ் நிலங்களின் வளர்ச்சிக்காக வளத்திற்காக கொடுக்கப்படுகின்றவை என்பது கூட அந்த வகையிலே முழுமையாக உபயோகிக்கப்பட்டதாக தெரியவில்லை. நீங்கள் தமிழ் உதாரணமாக தமிழ் உலகிலே உள்ள தமிழீழத்திலே உள்ள வைத்தியசாலைகளை, பாடசாலைகளை, அங்குள்ள வசதிகளை எடுத்து ஏனைய தென்னகத்திலே தென்னிலங்கையிலே உள்ள பாடசாலைகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போது இந்த அல்லது தென்னிலங்கையில் உள்ள வைத்தியசாலைகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற போதும் இப்படியாக பொதுமக்களுக்காக வழங்கப்பட வேண்டிய பல்வேறு வழியையும் வேறுபாட்டையும் நாம் காணலாம். ஆகையினாலே இதுவரை காலமும் போர் முடிந்த காலத்திலிருந்து இன்று வரையாக பல்வேறு குழுக்கள் இங்கு தாமாகவே சமூக பணி குழுக்களாக தங்களை அமைத்துக் கொண்டு ஏராளமான பணிகளை மக்கள் மத்தியிலே செய்து வருகின்றார்கள். ஆகவேனாலே நாம் அவற்றை அப்படியே முன்னெடுப்பதிலே எந்த தவறும் இல்லை. அதற்கான ஊக்கத்தையும் ஆதரவையும் இங்கே வழங்குவதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் அரசோடு சேர்ந்து முன்னறிவித்தலான ஒரு உடன்பாட்டுடன் மட்டும்தான் நாம் இணைந்து செயற்பட முடியும். அதிலே நாம் முன்வைத்த அடிப்படை எங்களுடைய கோரிக்கைகள், மக்களுடைய அபிலாஷைகள் ஏதோ ஒரு வகையிலே ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். அவற்றிற்கான உத்தரவாதம் வழங்கப்பட வேண்டும் என்ற எண்ணிக்கை மக்கள் மத்தியில் இருக்கின்றது. அது தவறில்லை என்றுதான் நான் எண்ணுகின்றேன். குறிப்பாக வடக்கையும் கிழக்கையும் இணைத்து பார்க்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை, அல்லது எங்களுக்கு எங்களுடைய சுயநிர்ணய உரிமை என்று ஒன்று உண்டு என்பதை ஒரு வகையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த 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 தத்துவார்த்தத்தையாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு நன்மை, எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு உண்மை, எங்களுடைய நிலங்களுக்கு நாங்களே எங்களுடையவையாக அவை அமைக்கப்பட வேண்டும், அரசுடைமை ஆக்கப்பட முடியாது என்ற வகையிலான சிந்தனைகள், இவையெல்லாம் தளத்திலே அடித்தளமான சிந்தனைகளாக நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டவை. இவை பற்றி எந்த விதமான ஒரு தெளிவுமின்றி திடீரென நாம் இணைந்து செயற்படுவது என்பது அது ஒரு போலித்தனமான இணைவாக இருக்கும் என்பதுதான் மக்களுடைய கருத்து. இந்த வகையிலே இமாலய பிரகடனம் பலவற்றை
தமிழ் மக்களுக்கு எதிராக இருக்கிறது.
பின்தள்ளிவிட்டு அல்லது எதிரானதாகத்தான் அவர்கள் பார்க்கின்றார்கள். பொதுப்படையாக கனடாவிலே மட்டுமல்ல, உலகெங்கும் புலம்பெயர்ந்து பரவி வாழுகின்ற ஐரோப்பாவிலே குறிப்பாக பல்வேறு நாடு வாழுகின்ற தமிழர்களும் அதை எதிர்த்தார்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தே.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
ஒரு சில நாடுகள் பணம் தர முன் வந்தன.
ஆமாங்க.
அந்த பணத்தினூடாக எங்களுடைய விடுதலை உணர்வை அவர்கள் வாங்கிக் கொள்ளுகிறார்கள் என்றுதான் மக்கள் சிந்திக்கின்றார்கள்.
ம். இப்ப ஒரு விஷயம் இருக்குங்க ஐயா, உங்களுக்கு தெரியாது இல்லை. இப்போ வட்டுக்கோட்டை தீர்மானம் மக்களுடைய ஏகோபித்த ஒரு இதுவாக பார்க்கப்பட்டது. பின்னாளில் எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாம் போராட விடுதலை புலிகளுடைய அந்த இயக்கம் தலைமை எடுத்ததை மக்கள் எல்லோரும் ஏற்கக்கூடியதாக இருந்தார்கள். அப்படியான ஒரு ஒன்றுபட்ட குரலாக இது இல்லை. இந்த மக்கள், குறிப்பாக கனடாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய பிரதிநிதிகள் பல்வேறு குழுக்கள் பல்வேறு பிரிவுகளாக இருந்தாலும் கூட ஒரு கூட்டு ஆலோசனையின் பேரில் இந்த கனடிய தமிழ் congress இப்படியான ஒரு முடிவை எடுக்கவில்லை, ஆலோசிக்கவில்லை. தான் தோன்றித்தனமாக அவர்களாகவே அந்த சிங்கள அரசுடன் போட்டுக்கொண்ட அந்த ஒப்பந்தம் இது வந்து மக்களுக்கு ஏற்புடையதாக இல்லை என்கிற அந்த குரல் சரியானதுங்களா ஐயா?
நாம் அரசியல் வரலாற்றின் பின்னணியில் பார்க்கின்ற போது, தமிழர்கள் கடந்து வந்த பாதையை பின்னோக்கி பார்க்கின்ற போது, இன்று இவர்கள் அந்த பிரகடனத்தை எதிர்த்து முன்வைக்கின்ற குரல் ஏற்புடைமையான ஒன்று. ஏனெனில் 1976ஆம் ஆண்டிலே வட்டுக்கோட்டை பிரகடனத்தை தளமாக வைத்துத்தான் 77ஆம் ஆண்டு தேர்தலிலே போட்டியிட்டார்கள். அந்த தேர்தலில் ஏகோபித்த மனதாக தமிழர்கள் அனைவரும் அந்த கோரிக்கைக்குத்தான் வாக்களித்திருந்தார்கள். ஆகவே அதைத்தான் அரசியல் எண்ணக்கருவாக அந்நேரம் முன்வைத்தார்கள். அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அது ஜனநாயக ரீதியிலே ஏகோபித்த மக்களுடைய பெரும்பான்மையான வாக்குகளோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதைத்தான் பிற்பட்ட காலத்திலே வேறு அந்த போராட்டத்தின் தன்மையை மாற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டதாக நாம் அறிவோம். அந்த வரலாறு முடிந்த வரலாறாக இருந்தாலும் அந்த கோரிக்கையின் அடிப்படையிலே தான் பின்னடந்த எழுச்சிகள் எல்லாமே இடம்பெற்றன. ஆகையினாலே அந்த கோரிக்கையை இன்னும் எங்களுடைய அரசியல் கோரிக்கையாக இருக்கின்றது என்பது மக்கள் நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். அதை விலத்திவிட்டு அல்லது புறம் தள்ளிவிட்டு முன்னெடுக்கின்ற எந்த செயலுக்கும் மக்கள் பொதுவான ஆதரவு இருக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்ப அப்படிதான் அங்க கனடாவில் அந்த எதிர்ப்பு குரல் இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எடுத்துக்கலாங்களா ஐயா?
அது ஒரு முக்கியமான அடிப்படை என்றுதான் நாம் எண்ணக்கூடியதாக இருக்கின்றது.
ம்.
இப்படி அடிப்படை கோரிக்கையை புறந்தள்ளிய வகையிலே மக்கள் எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
அது மட்டுமல்ல, ஓரிரு இங்கே அது ஒரு இங்கு இருக்கின்ற பிரச்சனைகள் ஒன்று, பல்வேறு வேறு காரணிகளை முன்வைத்து தம்மை தாமே தலைவர்களாக ஆக்கிக் கொள்கின்ற ஒரு நிலை இங்கே இருக்கின்றது.
ம்.
அது பணத்தின் அடிப்படையிலோ அல்லது அவர் கொண்டிருக்கின்ற சில பதவிகளின் அடிப்படையிலேயோ உள்ளதாக இருக்கலாம். இது தமிழர்களில் பொதுவாக உள்ள பலவீனங்களில் இதுவும் ஒன்று என்று நான் கருதுகின்றேன். அந்த வகையிலே பார்க்கின்ற போது மக்கள் அரசியல் உணர்வுக்கு உட்பட்ட மக்கள் கடந்த காலத்தினால் அரசியலினாலே அரசியல் செயற்பாடுகளினாலே தாக்கப்பட்டுத்தான் இன்று இவ்வளவு இந்த பாரிய புலம்பெயர்வு இடம்பெற்றிருக்கின்றது. ஒரு மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் தமிழர்கள், இலங்கை தமிழர்கள் புலம்பெயர்ந்திருக்கின்றார்கள். ஆகையினாலே அந்த மக்களுடைய புலப்பெயர்வுக்கு காரணம் அது தாமாகவே முன்வந்து நாடு விட்டு புலம்பெயர வேண்டும் என்று வந்த ஒன்று அல்ல. இந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆகையினால் அந்த அரசியல் உள்ளுணர்வு என்பது அவர்களுக்குள் இயல்பாகவே இருக்கின்ற ஒன்று. அதை மதிக்காமல் நாம் செயல்களில் இறங்கினால் அதுக்கு எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டியிருக்கும் என்பதற்கு இது ஒரு காரணியாக இருக்கும். இது ஒரு உதாரணமாக இருக்கின்றது.
ம். இப்ப இந்த புறக்கணிப்பு வந்து அங்க எந்தெந்த விதத்துல புறக்கணிப்புன்ற முழக்கமும் காரணங்களும் இருக்கிறதுங்க ஐயா?
பொதுவாக வலைத்தளங்கள் பலவற்றிலே சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் ஊடாக இந்த செய்தி பரவிக்கொண்டே இருக்கின்றது. மக்கள் மத்தியில் ஒரு வகையிலே இதை பற்றிய துயரமும் அதே நேரத்தில் ஏதும் செய்ய முடியாத ஒரு நிலையும் இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கின்றேன். ஏனெனில் இது எங்களுடைய சமூக கொண்டாட்டம். ஒரு சமூகத்தினுடைய அந்த சமூகத்துக்குள் இருக்கின்ற பல்வேறு சிறப்பம்சங்களை அந்த சமூகத்தை இங்கு நீங்கள் அறிவீர்கள். கனடிய சமூகம் என்பது குறிப்பாக டொரண்டோவிலே ஒரு பல்லின சமூகம். அந்த பல்லின சமூகத்துக்குள் இன்று 3 லட்சத்துக்கு மேல் தமிழர்கள் இங்கே வாழுகின்றார்கள். இந்த எங்களுடைய வியாபார வர்த்தக நிலையங்கள் மட்டும் ஏறத்தாழ 3000க்கு மேல் இருக்கின்றது. அந்த வகையிலே பலர் அந்த 3000 வர்த்தக நிலையங்களுக்குள் 15-20% மிகச் சிறப்பாக பல மில்லியன் டாலர்களை அடிப்படையாக வைத்து முதலீடு செய்து வளர்கின்ற நிறுவனங்களாக இருக்கின்றன. இத்தகைய வளர்ச்சியை மற்றவர்கள் பாராட்டுகின்றார்கள். அரசியல் ரீதியாகவும் பல பாராட்டுகள் கிடைத்திருக்கின்றன. கனடிய பொருளாதாரத்திலே நாம் கொடுக்கின்ற பங்களிப்பு உன்னதமானது என்று சொல்லி பல மத்திய அமைச்சர்களும் மாநில அமைச்சர்களும் பேசுவதை நாம் கேட்டிருக்கின்றோம். அந்த வகையில் எங்களுடைய வளர்ச்சியினுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் இந்த கனடிய தெருவிழா, தமிழ் தெருவிழா இடம்பெறுகின்றது. அது பலரும் மகிழ்ச்சியோடு தான் பங்கெடுப்பார்கள். இது ஒரு சமூக நிகழ்ச்சி, மகிழ்வான நிகழ்ச்சி, கோடை காலத்தில் இடம்பெறுகின்ற ஒரு பெரு நிகழ்ச்சி. ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய இனத்தினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, எதிர்பார்ப்பு, அரசியல் அபிலாஷைகள் போன்றவற்றை முற்றுமுழுதாக புறம் தள்ளிவிட்டு நாம் இத்தகைய கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது என்பது கொஞ்சம் மனதிற்கு அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கின்றது. அந்த உணர்வைத்தான் நாம் பார்க்கணும். மக்கள் பேசிக்கொள்கின்ற போது அதை தான் வெளியில் எடுத்து கூறுகிறார்கள். ஆகையினால் இதை செய்கின்றவர்கள் அல்லது முன்னின்று செய்கின்றதாக தன்னை காட்டிக்கொள்கின்ற கனடிய தமிழர் பேரவை, அதுவும் கனடிய அரசினுடைய உதவியோடு செய்கின்ற போது கனடிய அரசு எங்களுக்கு செய்த நன்மைகளையும் நாம் மனம் கொள்ள வேண்டும். அவற்றில் ஒன்று, முக்கியமான ஒன்று, இந்த இனப்படுகொலையை இதற்கென்று ஒரு நாளை நியமித்ததும் தமிழர் இனப்படுகொலையை கனடா ஏற்றுக்கொண்டதும். ஆகினால் அவற்றையெல்லாம் நாம் ஒதுக்கிவிட்டு இது செயல்பாடுகளில் ஈடுபடுவது ஒரு வகையில் போலித்தனமானதாக மாறிவிடும் என்றுதான் மக்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே நேரத்தில் எங்களுடைய அரசாங்கத்தை கூட நாம் மதியாமல் இருப்பது போல ஒரு நிலைப்பாட்டையும் நாங்கள் காட்டிக்கொள்ளலாம்.
ம்.
அதாவது சிங்கள அரசோடு
ம்.
நாம் கைகோர்த்து செல்வோமே இருந்தால், கைகோர்த்து காட்டிப்பிடித்து நாங்கள் அவர்களோடு செயலாற்ற தொடங்கினால் அதற்கான தளம் யாது என்பதை நாங்கள் நியாயப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதனாலே மக்கள் இவற்றையும் நியாயத்தோடும் நிதானத்தோடும் தான் சிந்திக்கின்றார்கள் அரசியலை பொறுத்த வகையிலே. அத்தகைய சிந்தனை உள்ள மக்களுக்கு நாம் திடீரென்று சொல்லி, அதுவும் எங்களுடைய தமிழர்களுடைய குரலை நசுக்கிய தலைமைகளோடு நின்று படம் பிடிப்பதும் அவர்களோடு அணைத்துக் கொள்வதும் மக்களுக்கு அந்த குறியீடுகள் வேதனைக்குரிய குறியீடுகளாக அமைகின்றன.
ஐயா, இப்ப நீங்க சொன்னதுல ஒரு 2 கருத்து மிக தெளிவாக, ஆழமாக இதுல வந்து இருக்குது. ஒண்ணு வந்து கனடிய அந்த அரசு இந்த தமிழ் மக்களை ஏற்று, உள்வாங்கி, மதித்து, அவர்களுக்கு இப்படியான ஒரு முகம், ஒரு அங்கீகாரம் இப்படியெல்லாம் கொடுத்திருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த மண்ணில் நடந்தது ஒரு இனப்படுகொலை என்பதாக அந்த அரசு ஒரு முடிவுக்கு வந்து அதுக்கான வாய்ப்பையும் நமக்கு கொடுத்திருக்குது. அந்த நாளை வந்து அனுசரிக்கணும். மறுபுறம் அதே அந்த அரசு ஒத்துழைப்போடு நடக்கக்கூடிய இந்த தெருவிழா நிகழ்ச்சியை நடத்தக்கூடிய சிலர் அதற்கு நேர்மாறாக அந்த சிங்கள அரசோடு போட்டுக்கொண்ட அந்த ஒப்பந்தம் நேர்மாறானது, கருத்தியல் ரீதியாக நேர்மானது. இதுதான் இப்ப அங்க எதிர்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த ஒரு காரணத்தை தான் வந்து உடைக்கணும்னு கனடிய மக்கள் இப்படி ஒரு இந்த நிகழ்ச்சியில இப்படியான விடயங்கள்ல இந்த கனடிய தமிழ் பேரவை இப்படியாக வந்து நடத்திக்கிட்டு அதன் மூலமாக ஒரு முகத்தை பெற்றுக்கொண்டு நாங்கள் தான் முக்கிய பிரதிநிதிகள் இந்த மண்ணில் அப்படின்னு ஒரு காட்டிட்டு அதன் மூலமாக சிங்கள அரசுக்கு நாளைக்கு எல்லாமும் கை சாத்திட வாய்ப்பாக அமைந்து விடக்கூடாது என்ற ஒரு காரணம் தான் இந்த எதிர்ப்புக்கு வலுவாக இருக்கிறதுங்களா?
கனடிய மக்கள் நீண்ட காலமாக கனடிய பேரரசு, கனடிய பேரவை செய்த பல விடயங்களை அமைதியாக ஏற்றுக்கொண்டார்கள். அதாவது எதிர்ப்பில்லாமல் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கான காரணம் உண்டு. என்ன நல்லதை செய்கின்றார்கள், இதனால் எங்களுக்கு நல்ல விளைவுகள் வரும் என்று கடந்த நான் தலைவராக இருந்த காலத்திலிருந்து நான் அறிவேன். எல்லாவற்றுக்கும் நாங்கள் அவர்களிடம் சென்று கேட்பதில்லை. ஆனால் நாம் அவர்களிடத்திலே முக்கியமான தலைவர்களாக கொள்ளுகின்றவர்களிடத்திலே ஆலோசித்து செய்கின்ற போது அதை மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆனால் இந்த இமாலய பிரகடனம் முன்வைக்கப்பட்ட போது இது திடீரென்று முகிழ்த்தெழுந்த ஒன்றாக இருந்தமையும், இதில் சொல்லப்படாத விடயங்கள் சொல்லப்பட்ட விடயங்களை விட அதிகமானவையும் என்று மக்களுக்கு ஒரு பாரிய சந்தேகத்தை பின்னணியிலே கொடுத்தது. அதற்கு விடை காணும் எதற்காக நடந்தது, யார் இதை செய்தார்கள், இதற்காக ஏதாவது பேரங்கள் பேசப்பட்டனவா, வேறு விடயங்கள் ஏதாவது கைமாறப்பட்டனவா, இப்படியாக பல கேள்விகளை அரசியல் பற்றிய விமர்சன போக்கோடு சிந்திக்கின்ற மக்கள் கேட்பதில் குறையில்லை என்றுதான் நான் கருதுகின்றேன். ஏனெனில் நான் கூறினேன், கடந்த 50 வருடங்களை பின்னோக்கி பார்த்தால் கடந்த 25 வருடங்களுக்குள் தமிழ் மக்கள் மத்திய, புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் மத்தியிலும் அங்கே புலத்திலே வாழுகின்ற தமிழர்கள் மத்தியிலும் அரசியல் உணர்வு என்பது மிகவும் ஆழமாக ஊடுருவி நிற்கின்ற ஒன்று. அப்ப அந்த வகையிலே அரசியல் சம்பந்தப்பட்ட எந்த செயற்பாட்டையும் அவர்கள் ஒரு திறனாய்வு போக்கிலே, பகிரங்க விமர்சன போக்கிலே பார்ப்பதில் குறையில்லை. அந்த அப்படி பார்க்க வேண்டும் என்பதும் பலருடைய எதிர்பார்ப்பு. ஏனெனில் நாம் எங்களுடைய துயரங்களின் அடிப்படை அரசியல் ரீதியாக நாங்கள் நிராகரிக்கப்பட்டதுதான். அந்த நிராகரிப்பு தான் அழிகொலையிலும் எங்களை கொண்டு போய் சேர்த்து விட்டது. தமிழர்கள் என்ற ஒரு காரணத்திற்காக நாங்கள் தேடி தேடி கொல்லப்பட்டோம். ஆகையினாலே அந்த உணர்வுகளை தாங்கிக் கொண்டும் அந்த வேதனைகளை, அந்த வடுக்களை உள்ளத்திலே கொண்டிருக்கின்ற மக்கள் மத்தியிலே அவற்றை இழைத்தவர்களோடு செய்யப்படுகின்ற எந்த ஒப்பந்தங்களும் பகிரங்க வழியிலே மக்கள் மத்தியிலே சிந்திக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு அவர்களுடைய கருத்தை கேட்கப்பட்டு செய்யப்பட்டிருந்தால் இத்தகைய எதிர்ப்புகள் தோன்றியிருக்காது.
இப்போ இந்த எதிர்ப்பு வந்து உங்கள் பார்வையில் வலுவானதாக இருக்கிறதுங்களா? மக்கள் வந்து குறிப்பாக இந்த ஸ்பான்சர், அந்த நிகழ்ச்சிக்கான அந்த ஒரு மற்ற வகையில் ஒத்துழைப்பு இதெல்லாம் வந்துட்டு இப்போ கடந்த காலத்தை விட இன்னைக்கு எப்படி இருக்குது? மக்கள் முழு ஒத்துழைப்பு கொடுப்பார்கள் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதா? வலுவான எதிர்ப்பு ஒரு பக்கம் இருக்கிறது. அதே நேரத்தில் அது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சாரம் செய்கிறது தமிழ் கன்னடிய congress, அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள். மக்கள் வந்து ஒரு பக்கம் ஒரு பெரும் தொகையாக, பெரும் தொகுதியாக அதை எதிர்க்கிறார்கள். இதெல்லாம் எப்படி முடியும், எப்படி இருக்கும்? நீங்கள் அங்கிருந்துக்கிட்ட அந்த கருத்து, உங்களுடைய கருத்து என்னவா இருக்குங்க ஐயா இறுதியாக?
இது மூன்று நிலைகள் இருக்கின்றது.
ம்.
ஒரு சிலர் நாம் இருக்கின்ற ஒற்றுமையை இன்னும் சீர்குலைக்க கூடாது என்று சொல்லுகின்றவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாம் கனடிய தமிழர் பேரவை, அவர்களுடைய செயற்பாடுகள், அந்த பேரவை என்ற நிறுவனம் தொடர வேண்டும், அது வலுவடைய வேண்டும் என்பதில் அதில் எனக்கும் முழுமையான உடன்பாடு உண்டு.
ஆனா மக்களுக்காக அது இருக்க வேண்டும்.
அது
மக்களுக்காக மக்களுடைய ஏகோபித்த குரலை ஒலிக்க வேண்டும்ன்றீங்க.
இருக்க வேண்டும், ஆம், ஒலிக்க வேண்டும் என்பதில் நம்பிக்கை உண்டு.
சரிங்க.
ஆகையினால் அதை மரணிக்க விட்டுவிடக் கூடாது, கனடிய தமிழர் பேரவையை எந்த வகையிலும் சிதைக்கக்கூடாது என்பதில் நாம் பலர் நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம்.
ம்.
அதற்கான ஏதுக்கள் யாவை என்பதை அடையாளம் கண்டும் அவற்றை எவ்வாறு முன்னெடுக்க வேண்டும் என்றும் கருத்துக்களை எழுத்திலும் பேச்சிலுமாக தெரிவித்தும் இருக்கின்றோம். இரண்டாவதாக பலர் மத்தியிலே குழப்பம் இருக்கின்றன. குறிப்பாக இவற்றிற்கு தாராளமாக நிதியுதவி வழங்குகின்ற தமிழ் வர்த்தகர்கள் பலர் என்னிடத்தில் கூட தொலைபேசி ஊடாக பேசுவார்கள். அவர்கள் மத்தியிலே பாரிய குழப்பம் இருக்கின்றது. என்னால் இது அந்த பல ஆயிரக்கணக்கில் தமிழ் மக்கள் கூடி வருவதும், தமிழர் அல்லாதவர்கள் அங்கே எங்களோடு சேர்ந்து செயல்படுவதும் அவர்களுடைய வர்த்தகத்தின் வளர்ச்சிக்கும் அது ஒரு நல்ல பாதையாக அமையும். ஆகையினால் அந்த வர்த்தக அடிப்படையிலேயும் அந்த பிரச்சனை இருக்கின்றது. அவர்கள் இதை செய்ய வேண்டும் என்று விரும்புகின்றவர்கள் அதே நேரத்திலே இப்படியான இதை நாம் செய்கின்றோம் என்ற குழப்பம். ஆகையினால் அந்த குழப்பத்துக்குள் ஈடுபட்டவர்கள் இருக்கின்றார்கள். மூன்றாவதாக இருக்கின்றவர்கள் முற்றுமுழுதாக இவற்றை நிராகரிக்க வேண்டும், புறக்கணிக்க வேண்டும். நாம் ஒரு வரிசைப்படுத்தி படிமுறை அமைப்பிலே பார்த்தோமே என்றால் அதிமுக்கியமான பிரச்சனைகளை நாம் கீழே போட்டுவிட்டு மேலோட்டமாக இப்படி போலித்தனமான ஒற்றுமையோ போலித்தனமான கொண்டாட்டங்களையோ செய்வோமே ஆயிருந்தால் அது நீண்ட காலத்தில் எங்களுடைய சந்ததியினருக்கு நாம் விட்டுச் செல்கின்ற செய்தி நன்றதாக அமையாது என்ற கருத்தும் உண்டு.
தவறாகப்படும், தவறாக.
இந்த மூன்று கருத்து தான் இருக்கின்றது.
ம், ம். ம். இந்த மூன்றாவது காரணம் சொன்னது மிக சரியாக இருக்கிறது. எதிர்கால சந்ததியருக்கு இது ஒரு பெரிய தவறாக இருக்கும். அதை விட்டுட்டு போகக்கூடாதுன்னு எடுக்கக்கூடிய அந்த முடிவு வந்து அது பரவலாக மற்ற இரண்டு தரப்புகளும் சென்றடையக்கூடிய அளவுக்கு இருந்தால் ஒரு அரசியல் விழிப்புணர்வு அந்த பகுதியில் மக்கள் ஒற்றுமைன்றது சாத்தியமாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க ஐயா. நீங்கள் உங்களுடைய கருத்து என்ன நினைக்கிறீங்க ஐயா?
ஆம், நேரமும் நெருங்கி வருவதனாலே இன்னும் 2-3 நாட்களுக்குள் இந்த விழா தொடங்க போகின்றது. நாம் ஏதோ வகையிலே தமிழ் தலைவர்கள் பலர் இருக்கின்றார்கள். அவர்களை இவர்கள் மதித்து ஒன்று கூட்டி இதற்கு நியாயபூர்வமான ஒரு ஒற்றுமையான கொண்டாட்டத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒற்றுமையை கொண்டு வருவது சிறப்பானதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். அல்லது பிரிந்த நிலையிலே நாம் ஒரு மகிழ்ச்சியான விழாவை நாம் முன்னெடுப்பதாக இருந்தால் எங்களுடைய நாம் பெற்றுக்கொண்ட சிறப்புகளை மற்றவர்களுக்கு நாம் பெருவழியிலே கொண்டு வந்து அவற்றை வெளிப்படுத்துவதாக இருந்தால் அவை நேர்மையாக உண்மையான பூரிப்பான மன உணர்வோடு செய்யப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தான் நமக்கு உண்டு.
இல்லை, அந்த எண்ணம் நமக்கு உண்டுங்க ஐயா. ஆனால் அது தவறாக போய் கொண்டு இருக்கிறது என்றால் அங்கே பிரச்சனையாக இருக்கிறது இல்லைங்களா?
உண்மை, இதை செய்ய வேண்டியவர்கள் இதை ஒருதலை பட்சமாக இது எங்களுடைய தீர்மானம், நாங்கள் செய்கிறோம் என்று செய்தால் அங்கே மக்கள் பங்கெடுப்பது எண்ணிக்கணக்கிலே மற்றைய காலங்களில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி வருவார்கள்.
ம்.
அன்றைய நாளில் எல்லா வேலையையும் விட்டுவிட்டு இதற்காக என்றால் இது எங்களுடைய நாள், இதை நாம் மற்றவர்களுக்கு எடுத்து கூறுகின்ற நாள் என்ற வகையிலே மிக சந்தோஷத்தோடு குடும்பங்களாக பிள்ளைகள், பெற்றோர் எல்லோருமா ஒன்றாக வருவார்கள். ஆனால் இம்முறை அந்த விதமாக இது களைகட்டிக்கு வருவதாக நான் பார்க்கவில்லை.
ம்.
ஆனால் இன்று கூட கடைசி இந்த 11வது மணித்தியாலத்தில் கூட நாம் அதை முன்னெடுத்து செய்யலாம் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. எல்லோருமே சேர்ந்து நாங்கள் அதை பற்றி ஒன்று சேர்ந்து ஆலோசித்து ஒரு நல்ல முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு.
நல்லதுங்க ஐயா. பேராசிரியர் சந்திரகாந்தன் அவர்கள், உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில இந்த ஒரு முக்கியமான பிரச்சனைக்காக வேண்டி நேரம் ஒதுக்கி ராவண பார்வையாளர்களுக்காக மிக தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்ததுக்காக நன்றி. வணக்கங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.
நன்றி.